நாசா வந்து விண்வெளிக்கு போற வீரர்களுக்கு வந்துட்டு விண்வெளியில வளரக்கூடிய உணவு, அதாவது விண்வெளியில போய் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கணும், அங்க வளரவும் செய்யணும் அந்த உணவு அப்படின்னு சொல்லி இந்த பாசி ஸ்பைருலினான்னு சொல்லக்கூடிய ப்ளூ கிரீன் ஆல்கே, எல்லாருக்குமே ஸ்பைருலினானா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயம், நிறைய மார்க்கெட்ல கூட அது ரொம்ப விலை அதிகமாக வியாபாரத்தில் இருக்கிற ஒரு விஷயம். அது எவ்வளோ தூரத்துக்கு ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, எப்படி அது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தா, ஒரு 1000 கிலோ காய்கறிகள் இருக்கிற சத்து 1 கிலோ ஸ்பைருலினா இருக்குன்னு நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு, இது வந்து இந்த மாதிரி போறவங்களுக்கு இங்க இருக்கிற உணவு, இப்போ நம்ம ஃபாரின்ல போனா கூட சரி, வெளிநாடுகள்ல இருக்கிற நம்மளுடைய உறவுகள் கூட பதப்படுத்தின உணவு தான் கிடைக்குது, அது எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு இருக்கு, அப்போ இயற்கையானதே கிடைக்கலையே, எல்லா சத்து போஷாக்கு எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொன்னா இந்த ஸ்பைருலினால வந்துட்டு அவ்வளோ சத்து இருக்கு அப்படின்னு.